சிம்புவின் ஐம்பதாவது படத்தை இயக்கும் சுதா கொங்கரா. நடிகர் vijay மீது போலீசில் புகார். புதிய சாதனை படைத்தார் நடிகர் vijay. Jailer இரண்டாம் பாகத்தின் டைட்டில் இதுவா? நடிகர் சிம்புவின் ஐம்பதாவது திரைப்படத்தை இயக்குனர் சுதா கொங்கரா இயக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. சுதா கொங்கரா சொன்ன ஒன் லைன் மிகவும் பிடித்து விட்டதால் உடனே அவருடன் சேர்ந்து பணியாற்ற சிம்புவும் சம்மதித்ததாக கூறப்படுகிறது. சூர்யா நடிக்க இருக்கும் புறநானூறு திரைப்படத்திற்கு தயாராகி வரும் சுதா கொங்கரா அந்த பணிகளை முடித்துவிட்டு சிம்பு படத்திற்கான ப்ரீ புரொடக்ஷன் பணிகளையும் தொடங்குவார் என கூறப்படுகிறது. Vijay மீது போலீசில் புகார். நடிகர் vijay மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி டிஜிபி அலுவலகத்தில் சமூக ஆர்வலர் ஒருவர் புகார் அளித்துள்ளார். அவர் நடித்து வரும் goat திரைப்படத்தின் முதல் பாடல் வெளியானது. இந்த பாடல் இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருள் ரவுடியிசத்தை ஊக்குவிக்கும் வகையில் இருப்பதாக புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதோடு vijay மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய சாதனை படைத்தார் நடிகர் vijay. Vijay நடிப்பில் உருவாகியுள்ள goat திரைப்படத்தின் whistle podu பாடல் வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்த பாடல் வெளியான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி நான்கு மில்லியன் பார்வையாளர்களை கடந்து புதிய சாதனை படைத்துள்ளது. இதற்கு முன்னதாக தென்னிந்திய திரைப்பட பாடல்களில் முதல் இடத்தில் இருந்தது பீஸ்ட் படத்தின் அரபிக்குத்து பாடல். ஒரு நாளில் இருபத்தி மூன்று புள்ளி எழுபத்தி ஏழு மில்லியன் பார்வை என்ற அதன் சாதனையை இந்த பாடல் முறியடித்துள்ளது. Rajini நடித்த jailer படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து jailer இரண்டாம் பாகத்தை எடுக்க திட்டமிட்டிருப்பதாக இயக்குனர் nelson தெரிவித்திருந்தார். அதன்படி jailer two படத்திற்கு ஹுக்கும் என பெயர் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் படப்பிடிப்பு தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் rajini ரசிகர்கள் குஷியில் உள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.